எயிட் ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் சந்தோஷமான காலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சோ நல்ல நல்ல பாட்டெல்லாம் போட்டுக் கொண்டிருக்கிறீங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன மாதிரி, எப்படி சுகம்?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நாங்கள் நல்லா இருக்கிறோம். செய்திகளை படிப்பது நல்லது போல. நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க நிறைய நேரம்.
ஓ நல்லது. துப்பாக்கி சூட்டு சம்பவங்களெல்லாம் என்ன நாட்டில் மலிந்து போய் கிடக்க போல இருக்கு.
ஓ, சின்ன சின்ன படியங்கள் எல்லாம் அதுதான்.
அது தானே. கொட்டாஞ்சேன பகுதியிலேயே ரெண்டு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், சுமித்ரா மாவட்டத்தில் ஒன்று, நேற்று ஒன்று புலமண்டல் வீதியில.
இந்த துப்பாக்கி சூடு நடத்தினவங்களோட வயசு சொல்லுங்க பாப்போம்.
பதினேழு பதினெட்டு ரெண்டு படிப்பைய பிள்ளைகளும் போயிட்டு சரணடைஞ்சிருக்காங்க போலீஸ்ல.
பதினெட்டு வயது பாருங்க. ம், இந்த மாதிரி அதாவது பத்து லட்சம் ரூபாய் கண்ட்ராக்ட், இந்த மாதிரி ஒப்பந்த அடிப்படையிலான ஐந்து லட்சம் ரூபாய் தர்றன், அவனை சுடு இவனை சுடு, இந்த மாதிரியான ஒரு விதமான பெரிய அளவிலான நாசகார வேலை திட்டம் நடந்துட்டு இருக்கு.
அதானே, அதுதானே. என்ன என்ன அதிகமாக பரவி கொண்டிருக்கு இந்த டெங்கு நோய் மற்ற இந்த சிக்கன் குனியா காய்ச்சல் மாதிரி இந்த துப்பாக்கி சூடு.
ம், அதுதான் இதுவும். ம்,
சிரிக்கிற விஷயம் இல்லைன்னா சிந்திக்கணும், யோசிக்கணும். நாடு எங்க போகுதுன்னு தெரியல. பாப்போம் பொறுத்திருந்து என்ன என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.
அதுதான்.
ரைட், பத்திரிகைகளில் இன்றைக்கு கண்ணீரால் நனைந்தது முள்ளிவாய்க்கால் சம்பந்தப்பட்ட செய்திகள் பிரதான தலைப்புச் செய்தியாக இலங்கையில் வெளிவந்திருக்க பத்திரிகைகளை பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்குன்னா அந்த செய்திகளையோடு நாங்கள் ஆரம்பித்து வைப்போம். வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக கண்ணீரால் நனைந்தது முள்ளிவாய்க்கால் முற்றம், ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்று உறவுகளுக்கு அஞ்சலி, வடகிழக்கு எங்கும் உணர்வெழுச்சியுடன் நினைவு கூறல் நிகழ்வுகள் என்று புகைப்படத்துடன் அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறதுன்னா, முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் நேற்று ஒன்று கூடிய ஆயிரக்கணக்கானோர்கள் மக்கள் வந்து போரில் பறிகொடுத்த உறவுகளையும் மற்றது ஆசூதியானவர்களையும் கண்ணீர் மல்க கதறி எழுது உணர்வு எழுச்சியுடன் நினைவு கூர்ந்தனர்.
ம்,
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தெரிந்தால் உங்களுக்கு முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்தேறிய மனித பேரளவத்தின் பதினாறாவது ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்த நிகழ்வு தான் நேற்றைய தினம் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் நடைபெற்றதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்லுதுன்னா.
சரி.
மற்றதுன்னா இந்த துஷித்த ஹல்லோலவின் ஜீப் மீது துப்பாக்கிச்சூடு அதுவும் நடந்தது நாராயணம்பட்டியில்.
ம்,
அவர் வந்து ரணில் ரணிலையா இருக்கிறார் தானே, அவரோட முன்னாள் பணிப்பாளர் ஆமண்ணா.
ஆமாம் ஆமாம்.
அவர் முன்னாள் பணிப்பாளர் வாகனம் மீது தான் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது.
ம், மற்றது துப்பாக்கிச்சூடு நடத்திட்டு அவரை காயப்படுத்திட்டு ஆவணங்கள் நிறைய எடுத்துட்டு போயிட்டாங்க, முக்கியமான ஆவணங்களும்.
எடுத்துட்டு போயிருக்கிறார். அவர் தேசிய லொத்தர் சபையினுடைய முன்னாள் நடவடிக்கை பணிப்பாளர் அண்ணா.
ம்,
எனவே அதிலிருந்து நிறைய முக்கியமான ஆவணம் ஒன்று அபகரிக்கப்பட்டதாம். நாராயணம்பட்டி பகுதியில சம்பவம், நான்கு போலீஸ் குழுக்கள் தீவிர விசாரணை என்கிற செய்தியோடு அந்த செய்தி தொடர்ந்து செல்லுதுண்ணா.
கிட்டடியில் இவர் ஜனாதிபதியை விமர்சிக்கும் விதமாக ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார்.
ஓ விமர்சித்தாராம். ஆமா ஆமா. ஆ
ஜனாதிபதியினுடைய சில பண முதலீடு சம்பந்தமான ஒரு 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 சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டிருந்தார்.
ஆ அது உங்களுக்கு தெரியுது என்ன டாமனோ டோமனோ போட்டப்பட தான் உங்களுக்கு.
ம் சரி, அடுத்து.
துப்பாக்கிச் சூட்டில் வர்த்தகர் காயம், புளுமண்டல் பகுதியில் சம்பவம். இது நேற்று மாலை நடந்திருந்தது இந்த சம்பவம்.
ம்
திடீரென்று நானும் அந்த பகுதியால் போக கிடைச்ச நேரம் என்னடா எஸ்டியா உங்களுக்கு உங்களை நிற்கிறாங்கன்னு பார்த்தா அப்புறம் சூரியன் எஃப்எம்ல அலர்ட் நியூஸ் வருகுது.
ம் ம் ம்
கொழும்பு புளுமண்டல் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வருகிறது இந்த இனம் தெரியாத சந்தேக நபர்கள் இருவர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் நபர் ஒருவர் காயமடைந்த நாற்பத்தொரு வயதாமன் அந்த விலங்குகள் விற்பனை உரிமையாளராம்.
ம் ம் ம்
அவரைத்தான் நேற்று வந்து சுட்டுட்டு ஓடி இருக்கிறாங்க.
சரி சரி சரி.
மற்றது இது வந்து அந்த கடந்த வாரம் தான் நடந்தது.
ம்
கொட்டாஞ்சனை துப்பாக்கிச்சூடு பதினேழு பதினெட்டு வயதுடைய சந்தேக நபர்கள் சரணம்.
ம் ம்
கொட்டாஞ்சனை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சுமித்ரா மாவட்ட பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்து வீடொன்றுக்குள் புகுந்த நபர் ஒருவர் மீதும் நபர் ஒருவர் மீதும் பெண் ஒருவர் மீதும் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச்சு சென்றாங்களாம்.
ம் ம்
அதுல இந்த ரெண்டு பொடிப்பயல்களும் சரணடைஞ்சிருக்கிறாங்க. சின்ன பொடியல் டேய் இதுல வடிவேல் சொல்ற மாதிரி அப்படி சின்ன பயல டே சின்ன பயலேன்ற மாதிரி
ம் ம் சின்ன படியங்கள் செய்யறது பெரிய வேலை.
பெரிய வேலை.
ம்
கடுவலை நீதிவான் இடைநிறுத்தம் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
என்னவா?
கடுவலை நீதிவான் சானிமா விஜயரட்னவினுடைய விஜய பண்டாரவினுடைய சேவைகளை உடனடியாக உடனடியாக இடைநிறுத்த நீதி சேவை ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருக்காமண்ணா.
ஏனா?
நீதிமன்ற விவகாரங்களில் பாரபட்சமாக நடந்து கொண்டதாகவும் ஆ ஆ ஆ நீதிமன்ற சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியதாகவும் அவர் என்ன குற்றம் சாட்டப்பட்டதா?
ம் சரி, அடுத்து.
என்னண்ணா இது?
சரி, அடுத்து.
வடக்கு காணிகள் குறித்த வர்த்தமானி இடைநிறுத்தமா?
ம் ம் ம்
இடைநிறுத்த சொல்லி இவங்கெல்லாம் போர்க்கொடி காட்டினவங்க தானே, அதனால அது இடைநிறுத்தம் என்கிற செய்தி வந்து கிடக்குது.
ஓ ம் ம்
அண்ணா என்ன மாதிரி நேற்று போனி இளைஞர்ல பக்கம் வெள்ளவத்தை கடற்கரையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் சிங்கள ராவை அமைப்பு இடையூறாம் என்கிற செய்தி நேற்று இந்த செய்தி கொஞ்சம் பரபரப்பாக பேசப்பட்டது.
வெங்கால பக்கம் ம்
காணொலிகளும் பார்த்திருந்தோம்.
பரபரப்பாக இருந்தது. கொழும்பை பொறுத்தவரையில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஓ ஓ ஓ சிறப்பு குழு முன்னிலையில் இன்று ஆஜராகிறார் தேசபந்து தென்னக்கோணாம்.
ம் ம்
மற்றது என்ன, ஜனாதிபதி தலைமையில் இன்றைக்கு பதினாறாவது தேசிய போர் வீரர் நினைவு நாள் ஒன்று.
அதாவது இந்த நிகழ்வில் அவர் முதல் கலந்து கொள்றதா இருக்கையில உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது.
ஆ
அவருக்கு பதிலாக பதில் பாதுகாப்பு அமைச்சர் வருவாருன்னு.
ஆ அப்புறம் இவர் போறாரா?
பிறகு நிறைய விமர்சனங்கள், எதிர்ப்புகள்.
ஓ எதிர்ப்புகள் கூட இவரும் சொல்லியிருக்கிறார் தானே.
அது எப்படி ஒரு ஜனாதிபதி கலந்து கொள்ளாமல் இருக்க முடியும்,
உதயகம்மன் விளையாட செய்தி ஒன்றும் படிக்கிறான் கிடந்த அதை நீங்க கொண்டாடாட்டி நினைவு கூறாட்டி கடை தயவு செய்து பதவியில எல்லாம் இருந்து விழாங்க.
ஒரு ஜனாதிபதி இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளாவிட்டால் மதிக்காத மாதிரி இருக்குது என்று நிறைய சொன்ன பிறகு இப்ப கலந்து கொள்றாராம் என்று.
ஆ ஆ
மற்றது நேற்று விமல் வீரவன்ச சொல்லிட்டு இருந்தார், இவருக்கு அந்த ஜனாதிபதிக்கு இதுல கலந்து கொள்ளணுமென்ற தேவை இல்லையாம், அவர் உணர்வு இல்லையாம்.
ஆ ஆ அந்த யுத்த வெற்றி விழாவில் பங்கேற்க முடியாவிடின் பதவி விலகுங்கள் உதயகம்மன் விழா.
ம் ம் ஓ, அவரும் சொன்னார்.
விமல் வீரன் வேக திறந்திருக்கிறார். அப்ப சரத் வீரசேகர
அவர் அவர் எதுவும் சொன்ன மாதிரி தெரியல, ஆனா இவர் சொன்னார், அவர் சொல்லியிருப்பாரு எங்கேயாவது.
ஆ ஆ
ம்
அதுதானே அந்த டீம் எல்லாம் பட் இவர் சொல்லியிருக்கார். வேற பாருங்க, நான் உயிருடன் இல்லாவிடனும் இலங்கை சிங்கக்கொடியின் கீழ் நிலை பெற வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ டாமெனுமா டோமெனுமானே படப்பட தானோ.
ம் அவர் ஒரு நிகழ்வு நடத்துறதுக்காக அனுமதி கேட்டாராம்.
ஆ
அந்த அனுமதி அரசாங்கம் வழங்கலையாம். அதாவது அதாவது இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில படை வீரர்களை நினைவு கூறுகின்ற நிகழ்வு ஒன்று நடத்துறதுக்கு அனுமதி கேட்கப்பட்டதாம்.
ம் ஆ
அந்த அனுமதியை வழங்கலையாம் அரசாங்கம் என்று சாகர காரியவசம் சொல்லியிருக்கிறார்.
சொல்லிருக்கு.
ம்
இங்க பாருங்க, மாக்காணி உறுதியளிச்சிருக்கிறாருன்னா கனடிய புதிய பிரதமர், பொறுப்புக்கூறலுக்கான சர்வதேச முயற்சிகளை தொடர்ந்து ஆதரிப்போம்.
ம்
அவர் மாக்காணி சொல்லியிருக்கார், மாக்காணி.
ம் சரி.
ரைட். தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி இன்றைக்கு அந்த செய்தானா, கண்ணீரில் கரைந்த முள்ளிவாய்க்கால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அஞ்சலி, ஆட்சியாளர்களுக்கு சாபமிட்ட உறவுகள் என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்கும் எதிர்க்கட்சிகளின் பேச்சுக்கள் தோல்வியாமன்னா தேசிய மக்கள் சக்திக்கு வாய்ப்பாக அமையலாம் என சுட்டிக்காட்டாம்.
ம் ம்
என்னென்ன எதிர்கட்சிகளுக்குள்ளேயும் பெரிய பிரச்சனைகள் தான் போகுதுன்னு நாம நானா நீயாண்டு போட்டி.
ஓ ம் ஏனெண்டா சேரும்போது எதிர்கட்சிகளோடு ஒன்றாக சேர்ந்தால் என்ன மாதிரியான பின்விளைவுகள் வரும், இந்த மாதிரி பல யோசனைகள் இருக்குது.
ம்
கூட்டு சேரும்போது ஒரு தனி தனி அணியா பயணிக்கிறது ஒரு விஷயம்,
ஓம் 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 அப்படி அது வேற விஷயம். இப்படி கூட்டு சேர்ந்தா உனக்கு அந்த பதவி எனக்கு இந்த பதவி அப்படி இப்படின்னு ஆயிரம் பிரச்சனைகளுக்கு மோகம் கொடுக்க வேண்டி வரும்.
ஆயிரம் பிரச்சனைகள் வரும். ம் ம்
சரி, நீதிக்காகவும் பொறுப்பு கூறலுக்காகவும் நாம் தொடர்ந்தும் போராடுவோம் பிரிட்டன் எம்பி உமாகுமரன் சொன்ன செய்தி வந்திருக்கிறது. எதிர்கட்சிகளுடைய பிளவு, கொழும்பு மாநகர சபையை கை நழுவி போகலாம் ஆச்சரியக்குறியோட ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
தமிழினத்தின் மீது உளவியல் போரை கட்டவிழ்த்துள்ள அரசு முள்ளிவாய்க்கால் பிரகடனத்தில் குற்றச்சாட்டு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. பதினோராவது போர் வீரர் நிகழ் நினைவு நாள் இன்று ஜனாதிபதி தலைமையில நிகழ்வுகள் நடைபெறப் போகுதாமண்ணா.
ம் ம்
மற்றதுன்னா படையினரை நினைவு கூறல் மகிந்த தரப்புக்கு அனுமதி மறப்பு. பாத்தீங்களா நீங்க சொன்ன செய்தியில் வந்திருக்கு.
ம் ம்
நான் உயிருடனும் இல்லாத காலத்திலும் ஒற்றை சிங்க கொடியின் கீழ் நாடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாரா மஹிந்த ராஜபக்ச.
ம் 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 ம்
கொட்டியா டயஸ்போரா என கூச்சலிட்டு வெள்ளவத்தை நினைவேந்தலை குழப்ப முயன்ற சிறு குழு.
ம் ம் ம்
மற்றது ரணிலின் முன்னாள் பணிப்பாளரின் வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தி ஆவணங்கள் பறிமுதல் என்கிற செய்தியும் வந்திருக்கு.
சரி,
இவ்வளவு இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகள். ரைட் அண்ணா, அப்ப நான் போட்டு வாரேன்.
நன்றி நன்றி.
வரேன், அப்ப நாளைக்கு சந்திப்போம். நல்ல மழை போல மழை நேற்றெல்லாம் நல்ல கடும் மழை, கொழும்புல இரவெல்லாம் மழை.
ம்
இந்த மழையால டெங்கு நுளம்பெல்லாம் பரவும் அதிகமாக. எனவே சுற்றுப்புறச்சூழலை பாதுகாத்து வச்சுக்கொள்ளுங்க. தண்ணி தேங்குற இடமெல்லாம் தண்ணி தேங்க முடியாமல் இருக்க நீங்க தான் முக்கிய பங்கு வகிக்கணும் மக்கள். என்ன மற்றது இந்த சிக்குன்குனியா காய்ச்சலும் அதிகமாக பரவுதான்.
ம் ம்
சுகாதார நடைமுறைகளை பேணி பாருங்க, கவனமா இருங்க, ஒட்டுமொத்தத்தில் கவனமா இருங்கன்னு சொல்லி போட்டு போயிட்டு வரேன்.
ஆமாம், கவனமா இருங்க.
பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.